வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் தனுர் மாதம் மார்கழி மாதம் 7ஆம் நாள் 22/12/2024 ஞாயிற்றுக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தங்களுக்கு கூறிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விரிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அஷ்டமி. இந்த கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அஷ்டமி தினமாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய இரவு நேரத்திலே நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு ஸ்ரீ காலபைரவருக்கு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு நம்மால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து ஸ்ரீ காலபைரவனுடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நாம் அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய பலனானது ஸ்ரீ காலபைரவருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூரண ஆசியும் நிச்சயமாக நாம் அனைவருக்கும் கிடைக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இரண்டாவதாக இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் 7ஆம் நாள். ஆகவே நாம் அனைவரும் அதிகாலையிலேயே எழுந்து ஸ்நானம் செய்துவிட்டு, அதாவது நீராடிவிட்டு, நமது அருகாமையில் உள்ள கோவில்களுக்கு அதிகாலை 4 மணி முதல் 6 மணிக்குள்ளாக சென்று அங்கே இருக்கக்கூடிய இறைவனுடைய திருவடி பாதங்களில் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக இன்றைய தினம் தனுர் மாதம் 7ஆம் நாள். அதாவது இந்த தனுர் மாதம் மார்கழி மாதங்கிறது பீட மாதம். இந்த பீட மாதமாக இருக்கிறதுனால இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நாம் அனைவரும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் இன்றைய தினம் பூர்வ பல்குனி நட்சத்திரம், பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் மட்டும் தங்களது பிறந்த நாளை கண்டிப்பாக நிச்சயமாக கொண்டாட வேண்டும். ஏன்னா நாம் ஜனனம் எடுத்த அந்த நட்சத்திர பிறந்த நாளைக்கு எந்த விதத்திலேயும் தோஷமானது கிடையாது. திதி, வார, நட்சத்திர, யோக, கர்ணம் எந்த தோஷமுமே கிடையாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி தனுர் மாதம் மார்கழி மாதம் 7ஆம் நாள். ஆங்கில மாதம் தேதி டிசம்பர் மாதம் 22/12/2024. சூரியோதயமானது காலை 6:30. அயனம் தட்சிணாயனே, ருது ஹேமந்த ருது. மாசமானது ஆக்ரஹாயன மாசே, மார்கழி மாதம் தனுர் மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது சப்தம்யாம் சப்தமி திதி 26 நாழிகை 2 வினாடி மாலை 4:55 வரை. அதன் பிறகு அஷ்டம்யாம் அஷ்டமி திதி. இன்றைய சிராத்த திதியானது சப்தம்யாம் சப்தமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த, அதாவது சூரிய வம்சாவிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது ஆக்ரஹாயன மாசே மார்கழி மாதம் தனுர் மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சப்தம்யாம் சப்தமி திதி. நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தனுர் மாதம் மார்கழி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சப்தமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும்.
அப்படி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளி வழிகளையும் பிரமாதமாக வழிநடத்தி செல்லும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் இந்த பித்திருக்கர்மாக்களை வருஷா வருஷம் நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதையும் மீறி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் பல கோடி மடங்கு நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளியும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள ஆணித்தரமான உண்மையான விஷயம். இன்றைய வாசரமானது பானுவாசரே, கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூர்வபல்குனி நட்சத்திரம், பூர்வ நட்சத்திரம் 6 நாழிகை 17 வினாடி, காலை 9 மணி 1 நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தரபல்குனி நட்சத்திரம் நாள் முழுவதும். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக தனுர் மாதம் மார்கழி மாதத்தில் பூர்வ பல்குனி நட்சத்திரம் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, அவரவர்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அந்த நட்சத்திரம் மட்டும்தான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நாம் அனைவரும் நமது பிறந்த நாளை வருஷா வருஷம் அந்த தினத்திலே கொண்டாட வேண்டும். அப்படி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு சுப பலன்களானது நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. அதையும் மீறி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு அசுப பலன்களும் பலவிதமான பின்விளைவுகளும் நம்மை வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய யோகமானது காலை 9 மணி 1 நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு நாள் முழுவதும் அமிர்த யோகம். இன்றைய விசேஷமானது இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் 7ஆம் நாள், கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை அஷ்டமி, காலபைரவருக்கு பூஜை செய்ய வேண்டிய நாள். அலபியம் பானு சப்தமி, மகராணியம் திஸ்ரோஷ்டகா. இன்றைய ராகுகாலமானது மாலை 5 மணி முதல் 6 மணி 30 நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் 12 மணி 30 நிமிடம் முதல் 2 மணி வரை. குளிகை காலமானது பிற்பகல் 3 மணி 30 நிமிடம் முதல் மாலை 5 மணி வரை.
இன்றைய நல்ல நேரமானது இன்று தனுர் மாதம் மார்கழி மாதம் 7ஆம் நாளாக மற்றும் மாலை அஷ்டமி திதியாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 9:01 முதல் பிற்பகல் 3:36 வரை சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 3:36 முதல் இரவு 10:11 வரை சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 10:11 முதல் பின்னிரவு திங்கட்கிழமை என்ற அதிகாலை 4:46 வரை சந்திராஷ்டமம். சர்விஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு திங்கட்கிழமை என்ற அதிகாலை 4:46 சந்திராஷ்டமமானது ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுப அஸ்து.